ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மிளகாய் கிள்ளி சாம்பார். இது வந்து இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இதை இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இது வந்து துவரம்பருப்புலேயும் செய்யலாம், சிறுபருப்புலேயும் செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து சிறுபருப்பு எடுத்திருக்கேன். இப்போது ஒரு குக்கரில் ஒரு கப் அளவுக்கு நான் சிறுபருப்பு எடுத்துக்கிட்டேன். அதுக்கு ஒரு 10லேருந்து 15 போல் வந்து சின்ன வெங்காயம், தக்காளி வந்து கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கோங்க. இதுக்கு புளி சேர்த்து பண்ணணுன்னாலும் பண்ணலாம், இல்லை அப்படின்னா நம்ம தக்காளியும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். இன்றைக்கி வந்து நான் புளி ஊற்றலை, தக்காளி தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 8லேருந்து 10 போல் பூண்டு வந்து இடித்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 3 பச்சை மிளகாய், கொஞ்சம் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் உப்பு. இது எல்லாத்தையுமே சேர்த்து குக்கரில் வந்து 1லேருந்து 2 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கிடணும். என்னோடய குக்கருக்கு ஒரு விசில் போதும். நீங்கள் உங்கள் குக்கரில் எத்தனை விசில் விடணுமோ விட்டு எடுத்துக்கோங்க. குக்கர் வந்து இதில் மேட்ரு கிடையாது. அவங்கவுங்க வீட்டில் யூஸ் பண்ணுற தண்ணியை பொறுத்து தான் பருப்பு வந்து நமக்கு வேகிறதும் வேகாததும். என்னுடைய குக்கரில் ஒரு விசில்லையே இந்த பருப்பு வந்து வெந்து வந்துடும். துவரம் பருப்புலேயும் இந்த சாம்பார் செய்யலாம். செய்யும்போது பார்த்திங்கன்னா புளி சேர்த்து செஞ்சோம்னா இன்னும் டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். இன்றைக்கி நான் சிறுபருப்பில் செய்கிறதுனால நான் புளி சேர்க்கல, தக்காளி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஒரு விசில் விட்டு எடுத்த உடனே பாருங்கள், பருப்பு வந்து எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு அப்படின்னு. நல்லா வெந்து வந்திருக்கு. மிளகாய் கிள்ளி சாம்பார் இது எப்படி பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து நிறைய மிளகாவும் பூண்டும் போட்டு செய்வாங்க. அதுதான் இதோட டேஸ்ட்டே வந்து. ஆனால் நான் இன்றைக்கி வந்து 3 பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். அதே மாதிரி தாளிக்கும் போது நிறையா வரமிளகாய் கிள்ளி போட்டு தாளிப்பாங்க. ஆனால் என் பசங்க காரம் அந்தளவுக்கு சாப்பிட மாட்டாங்கன்றதுனால நான் ஒரே ஒரு வரமிளகா போட்டு தாளிச்சிக்கிடுதேன். எப்போதும் தாளிக்கிற மாதிரி தான் எண்ணெய், கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டு சின்ன வெங்காயத்தை வந்து குட்டி குட்டியாக நறுக்கி போட்டு தாளிச்சிருக்கேன். ஒரு 5-6 சின்ன வெங்காயம் வந்து இதில் போட்டிருக்கேன். போட்டு எல்லாம் நல்லா வதக்கி வந்த உடனே சாம்பாரில் ஊற்றி இறக்கிட்டு மல்லியில் தூவிட்டோம் அப்படின்னா நல்லா மணக்க மணக்க மிளகாய் கிள்ளி சாம்பார் வந்து ரெடி ஆயிரும். இது ரொம்ப ஈஸி, 10 நிமிஷத்தில் வச்சிடலாம். நீங்கள் செய்யும்போது நல்லா நிறைய வரமிளகாய் கிள்ளி போட்டு தாளித்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம கிச்சன் ஸ்பாட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் குறைகள் நிறைகள் எது இருந்தாலும் அதை கமெண்ட்ஸ் மூலயமா எனக்கு ஷேர் பண்ணுங்கள். சாம்பார் செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.